ஸ்ரீ முருகப்பெருமான் திருவடி சரணம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நட்சத்திர அதிபதியானவர் குரு பகவான். உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் குரு ஓரையில் நெய்தீபம் இட்டு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்து வந்தோமானால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமானது மஞ்சள் நிறம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள் என்று பார்த்தோமானால் 2, 3, 9 இந்த எண்களும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலும் புஷ்பராகக்கல் மோதிரமாகவோ டாலராகவோ பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நன்மை செய்யக்கூடிய ராசி உங்களுக்கு எதுவென்று பார்த்தோமானால் மேசம், சிம்மம், கன்னி, விருச்சகம். நன்றி, வணக்கம்.